Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இருங்கப்பா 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 இருங்க. என்ன வேணும் என்ன வேணும்? ஓட்டு ஓட்டு. சோறு இல்லைங்களா, சோறு அது எவ்வளவு வேணா போடுறோம். ஆனா பாருங்க, ஓட்டு மட்டும் உங்களுக்கு போட மாட்டோம்.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும். உயிர் பிச்சை கேட்க விட்டான் பரமா.
யார் சொன்னதுங்க? யார் சொன்னாங்கன்றதை விட யாரை பார்த்து யார் சொன்னாங்க, அப்படி சொன்னதை யாருக்கிட்ட எந்த இடத்துல எப்படி வந்து சொன்னாங்கன்றதுதான் பாருங்க முக்கியமானது.
தெருவில் நின்று உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
சுத்தி கேமரா ஓடி நிக்குது, சுத்தி எல்லாரும் பாருங்க உட்கார்ந்து நிக்கிறாங்க, நின்னுக்கிறாங்க. ஒரு பக்கம் புதுசா வந்த 4 கோடியார் பிஸ்கே ஜேபி கட்சியோட மாநில தலைவர் உட்கார்ந்து நிற்காரு. அவர்கிட்ட தான் உண்மை நிலவரத்தை ஓட்டு கேட்கறதுக்காக அங்க போனோம் தலைவரை, போன மக்கள் எங்களை பார்த்து நேருக்கு நேர் என்ன சொன்னாங்கன்றத புட்டு புட்டு வைக்கிறாரு.
எல்லாம் பேசுறாங்க. தெருவில் நின்று உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னது? எல்லாம் பேசுறாங்க.
டப்புன்னு ஷாக் ஆயிடுச்சு 4 கோடியார் அவர்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே அவருக்குள்ள ஒரு இனம் புரியாத சொல்ல முடியாத கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு ஒரு சோகம் ஓடி இருக்குது. அந்த சோகத்தை நம்ம அடுத்து பார்க்கலாம். அப்படி ஓடி இருக்கிற சோகத்துக்கு நடுவில் பாருங்க, மருந்து போனா கூட பரவாயில்ல, இடியெல்லாம் தூக்கி போடுறாரு.
சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
அப்படி அவர் சொல்லும் போது 4 கோடியார் அவர்கள் வழி மறிக்கிறாரு. ஏ இருப்பா இருப்பா, என்னப்பா இது? எல்லாரும் வேடிக்கை பார்த்துங்கிறாங்க, சுத்தி கேமரா ஓடி இருக்குது, தட்டாலும் வந்து உண்மையை உளற இருக்கிறவங்க கூட பிச்சுன்னு போடுவாங்க போலுங்கப்பா. ஏற்கனவே எனக்கு எக்கச்சக்கமான பிரச்சனை, நீ ஏன்பா எனக்கு தலைவலி உண்டு பத்துற? அமுக்கு அமுக்கு அமைதியார் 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 என்றால் அடங்க மாட்டாரே, உண்மையை எடுத்து போட்டுனே இருக்காரு. என்னப்பா உன் பிரச்சனை? தலைவரே தலைவரே தலைவரே, ஓட்டு கேட்டு போனோம் தலைவரே, பொதுமக்கள் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க இப்படி தலைவரே, சோறு கூட நீங்க எவ்வளவு வேணா சாப்பிட்டு போங்கப்பா, ஆனா ஓட்டு மட்டும் கேட்டு இந்த பக்கம் வந்துடாதீங்கன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க தலைவரே தலைவரே தலைவரேன்னு.
சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னது? எல்லாம் பேசுறாங்க.
அவரு ஒரு பக்கம் உலை நிற்கும் போது 4 கோடியார் அமுக்குறாரு, அமைதியா இருங்கப்பான்ட்டு. இன்னொரு பக்கம் அவங்க கட்சியோட நிர்வாகிகள் பாருங்க, ஏ ஏ கேமரா ஆஃப் பண்ணுங்க, கேமரா ஆஃப் பண்ணுங்க, என்ன அது உண்மையை சொல்லுங்க, நீங்க பாட்டு சுத்தி சுத்தி வலிச்சு வலிச்சு 70 mm எடுத்துன்னு வரீங்க, ஆஃப் பண்ணுங்க கேமரா வந்துட்டு பதறாங்க. இன்னொரு பக்கம் 4 கோடியார் தலைவருக்கு பின்னாடி நின்னுங்கிற ஒரு பாட்டிமா பாருங்க, ஐயோ யோ என்னப்பா இது, பொது வெளியில எல்லாருக்கும் மத்தியில இப்படி உண்மையை போட்டு உடைக்கிறாருன்ட்டு வாயை மூடின்னு சிரிக்கிறாங்க பாருங்க அந்த அம்மா. ஏன் இப்படி பதட்டப்படுறாங்க உண்மையை போட்டு உடைச்சோன்னு? ஏன்னா பாருங்க, தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சின்னு ஒரு பக்கம் பிஸ்கெட் ஜேபி கட்சி சொல்லுகிறாங்க, அமித்ஷா அவர்கள் இன்னைக்கும் சொல்றாரு, ஆமாம்பா தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி தான் நடக்க போகுது, நாங்க பங்கு போட்டு தான் பாருங்க சட்டசபையை பிரிச்சுக்க போறோம்ட்டு அமித்ஷா அவர்கள் சொல்றாரு. அப்படியா சொல்றாரு? அப்படிலாம் இல்லைங்களேன்னு ஒரு பக்கம் அதிமுக சொல்றாங்க.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி அமைக்கும். ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும். அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார்.
அடுத்த பக்கத்துல அமித்ஷா அவர்கள் சொன்னதை குறித்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிற எல் முருகன் அவர்கள்கிட்ட கேட்டா அவர் என்ன சொல்றாரு? அவர் சொல்லிட்டார் இல்லையா, அவள் தான், அதுக்கப்புறம் அப்பீலே கிடையாது, அவர் சொல்வதுதான் எங்களுக்கு வேத வாக்கு.
ஆமா, அது அமித்ஷாஜி சொல்லிட்டார். அதுக்கு பிறகு நான் என்னமா இன்டர்பிரேஷன் பண்றது? அமித்ஷாஜி என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுடைய வேத வாக்கு. ஆனா அதுதானே எனக்கு வேத வாக்கு. நான் ஒன்றும் இன்டர்பிரேட்டர் கிடையாது, உங்களுக்கு புரியாது கிடையாது. அமித்ஷாஜி என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுடைய வேத வாக்கு.
அமித்ஷா அவர்கள் சொல்வதுதான் எங்களுக்கு வேத வாக்கு. அந்த வேத வாக்குக்கு சொந்தமானவர் சொன்னதற்கு பிறகு வேற யாரும் எதிர்த்து பேசக்கூடாதுன்ட்டு இப்படி இவர் சொல்றாரு. இன்னொரு பக்கம் அப்படியெல்லாம் கிடையாது, அதிமுக கட்சி எடுக்கிற முடிவு தான்ட்டு இவங்களுக்கு இவங்களே இதை போல சொல்லி சமாதானம் பண்ணி உருண்டுகிறாங்க.
எங்களை பொறுத்தவரையில் எங்கள் கட்சி கொள்கை, அதே நேரத்தில் மக்கள் தீர்ப்பு, இதை இரண்டையும் தான் நாங்கள் வேதவாக்காக நினைக்கிறோம். கட்சி கூட்டணி என்பது வேறு, தேர்தல் முடிந்த பின்பு ஆட்சி அமைப்பது என்பது வேறு. இந்த தமிழகத்தை பொறுத்தவரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியுடைய தலைமையில் கூட்டணி சேர்ந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதை பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நேரடியாக வந்து சென்னையிலே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இடையிலே பல்வேறு கருத்துக்கள் வரலாம். அந்த கருத்துக்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய சூழல் இப்பொழுது இல்லை. எங்களுக்கு முடிவாக எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்கின்ற கருத்து தான் எங்களுக்கு வேதவாக்கு.
அமித்ஷாஜி என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுடைய வேத வாக்கு.
தேர்தல் வருவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டுல சட்டசபையை நாங்க பங்கு போட்டு கேக்கு வெட்டுற மாதிரி வெட்டி பிரிச்சுக்க போறோம்னு ஓப்பனாவே சொல்லி நிற்கிறதுக்கு நடுவுல டக்குன்ட்டு வந்து என்னப்பா சோறு போட்டு கூட ரெடியாகிறோம், நம்மளுக்கு ஓட்டு கூட போட மாட்டேன்னு சொல்றாங்களேன்னு சொன்னா பதட்டம் வரதானே செய்யும்.
உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
ஆனா இந்த பதட்டம்லாம் இவங்களுக்கு மட்டும்தான், தற்குறி மலை கிடையாது. ஏன் தெரியுங்களா? இந்த பதட்டத்துக்கு பின்னணியில் இந்த மாதிரி குண்டெல்லாம் தூக்கி போடுறதே அவர் தானே, அவரோட வார் ரூம் அடியாட்களை வைத்து செட்டப் பண்ணி. எப்படி நான் போடுற பின்னாடி இருந்து மறைமுகமாக இருந்து நான் போடுற ஒவ்வொரு குண்டும் எப்படி தொப்பு தொப்புன்னு வெடிச்சு செதறது பாத்தீங்களா? என்னையா தூக்கி வெளியே போட்டீங்க மாநில தலைவர் பதவியில இருந்து, இனிமே நான் 24 மணி நேரம் உங்களுக்கு தான் வாட்ச் பண்ணுங்க போறேன். ஒவ்வொரு நாளும் நீங்க நிம்மதியை இழந்து துடி துடிப்பீங்க. எப்போ அதிமுக கட்சியோட பேச்சை கேட்டு அவங்க கூட கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மாநில தலைவர் பதவி வந்து என்ன தூக்கி எரிஞ்சிங்களோ, அன்னில இருந்து உங்களுக்கும் எனக்கும் தர்ம யுத்தம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தர்ம யுத்தமா அப்படின்னு அவரே மனசுக்குள்ள பேசினுப்பார் ரஜினிகாந்த் ஸ்டைல, அண்ணாமலை பாணியில தர்ம யுத்தம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்க அண்ணாமலைன்னு சொன்னது ரஜினிகாந்த் பட்டோட டைட்டில், தற்குறி மலை பேரை நாங்க இன்னைக்கு சொன்னதே கிடையாதுங்க. அந்த தர்ம யுத்தத்தின் அடிப்படையில் தான் நான் இப்போ ஒவ்வொரு குண்டா உங்களை பழி வாங்கறதுக்காக போட ஆரம்பிச்சிருக்கேன்.
அப்படி தர்ம யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணி, இது ஓபிஎஸோட தர்ம யுத்தம் கிடையாது, தற்கொலை மலை புதுசா நடத்துற தர்ம யுத்தம். அப்படி நடத்துற அந்த தர்ம யுத்தத்தில் நான் போட்ட மொத குண்டே 4 கோடியார் தலையில தான். 4 கோடியார் நம்ம கட்சிக்குள்ள இருக்கிற எந்த நிர்வாகிக்கு போன் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் அந்த நிர்வாகிகள் அவர்கிட்ட கேட்கிற மொத கேள்வி, நீங்க யாரு?
அப்படியே எனக்கு தெரியல, நீங்க யாருன்னு தெரியல. ஆனா வந்து
அவர் சொல்றாராம், ஹிஸ்டரி, ஜாகிரபி, எஸ்டிடி வரலாறு எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாராம். ஏப்பா நான் தான்ப்பா 4 கோடியார்.
அப்ப போன் பண்ணி இப்படி நீங்க கிளைக்கழக செயலாளர் தானே அப்படின்னு கேட்டேன். கிளைக்கழக செயலாளர் நான் இல்லையே, கண்ணன் என் பேரை சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், நான் போட்டோ கடையில வேலை பாக்குறேன் அப்படின்னா. நான் போட்டோ கடையில வேலை பாக்குறேன் அப்படின்னா, இல்லப்பா நீ தான் கிளைக்கழக செயலாளர், உங்க பேரு போன்லாம் இருக்கு, நான் நைனா என்ன தெரியுமா உனக்கு, நான் முந்தைய அமைச்சரா இருந்தேன், இந்த பஸ் எல்லாம் ஓட்டும் போது அம்மா அப்படி அமைச்சரா இருந்தேன்.
தற்குறி மலை போயிட்டு அந்த இடத்துக்கு நான் வந்தேன் இல்லைங்களா, நான் தான்ப்பா அந்த மாநில தலைவர். எவ்வளவோ போராடுறாராம், வாதாடுறாராம். கேட்க மாட்டோமே, நீங்க யாருன்னே தெரியாதே.
அப்படியே எனக்கு தெரியல, நீங்க யாருன்னு தெரியல,
இப்படி நாளுக்கு நாள் மிகப்பெரிய போராட்டத்தை அவங்க கட்சிக்குள்ளே அவர் ஃபேஸ் பண்ணுகாராம். எந்த நிர்வாகிகளுக்கு போன் போட்டு கேட்டாலும் நீங்க யாருன்னே தெரியாதுப்பா, தெரியாத உங்ககிட்ட நாங்க என்னத்தப்பா பேசணும்னு சொல்லி போனை கட் பண்ணிடுறாராம். இப்ப நாளுக்கு நாள் எனக்கு இருக்கிற அந்த போராட்டத்துக்கு நடுவே என் வாழ்க்கையை ஓட்டினுக்குது. அப்படி ஓட்டி இருக்கும் போது தடாலும் இருக்க இருக்க பெரிய தலையில தூக்கி குண்டை போடுற மாதிரி
சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
எல்லாருக்கும் முன்னிலையில் இப்படி போட்டு உடைச்சா எப்படிப்பான்னு சொல்லி தான் பாருங்க அந்த பதட்டம். இரு இரு இரு, நிறுத்து நிறுத்து நிறுத்து, கேமரா ஓடுது, உண்மையை மற, ஆஃப் பண்ணு. சும்மா சொல்லுங்க, நாங்க சோர்ஸ் சோர்ஸ் ஊருக்குள்ள இருக்கிற சில பேருக்கு தான் சோர்ஸ் கிடைக்குமா, எங்களுக்கும் சோர்ஸ் கிடைக்கும். அந்த சோர்ஸ் கொடுத்த தகவலின் அடிப்படையில் வைத்து பார்க்கும்போது தற்கொலை மலை மாநில தலைவர் பதவி தூக்கி வெளியே போட்டாங்கன்ட்டு அவர் பழிவாங்கும் படத்தை ஸ்டார்ட் பண்ணிக்காராம். ஏன்னா எப்படி இருந்தனா இல்ல எப்படி இருந்த என்னை இப்படி ஆகிட்டீங்க, நான் யாரு? எனக்காக உசுர கொடுக்கறதுக்கு கூட தயாரா இருந்தாங்க. யாருங்க? நம்ம பெல்கண்டன் சொல்றாருங்க.
எல்லாம் குப்புறப்படுத்தி கேளுங்க. ஓட்டு எவனுக்காவது மாத்தி போட்டீங்க சூசைட் பண்ணிப்பேன்,
மாத்தி ஓட்டு போட்டீங்க.
சூசைட் பண்ணிப்பேன், சூசைட் பண்ணிப்பேன்.
இது மட்டுமா, தமிழ்நாட்டை அலேக்கா பேத்து என் கையில கொடுக்காம நான் ஓய மாட்டேன், ஒதுங்க மாட்டேன், ஓட மாட்டேன்னு சொன்னாரே சொன்னாரே.
அண்ணாமலை கையில தமிழ்நாடு ஒப்படைக்காம சாக மாட்டேன்டா. விட மாட்டேன், விட மாட்டேன்.
டேய் தண்ணி கிண்ணி குடுறா, செத்துக்கிட்டு தொலை போற.
இப்படியெல்லாம் செட்டப் பண்ணி, சாரி, இப்படியெல்லாம் பாருங்க என்னோட செல்வாக்கு வளர்த்தி உயர்த்தி பெரிய லெவல்ல பணம் கொடுத்து வச்சு, இந்த பெரிய லெவல்ல கட்சியை வளர்த்து வச்சு நான் வார் ரூமை செட்டப் பண்ணி எவ்வளவு ரெடி பண்ணி வச்சிருந்தேன். கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம என்னை தூக்கி வெளியே போட்டீங்க இல்லைங்களா? அதான் தான் கூடவே இருந்துன்னு இப்படிலாம் நான் என்னோட வேலையை காட்டின்னு இருக்கிறேன் அப்படின்னு நாங்க சொல்லலங்க. 4 கோடியார் அவர்கள் தான் ஓப்பனா புட்டு புட்டு வச்சாரு. உள்ளம் நொந்து மனம் வெந்து வாய் வெந்து இப்படி பேசினாரு.
நீங்க யாருன்னு தெரியல, நீங்க யாருன்னு தெரியல.
ஏன் பேசினாரு? கட்சி கூட்டத்துக்குள்ள கேமரா எடுத்துனுக்காங்கன்னு தெரியுது. அப்படி இருந்தும் இதை போல ஓப்பனா பேசாருன்னா இதன் மூலம் யாருக்கு தகவல் கொடுக்குறாரு? இத்தோட நிறுத்திக்கோ, தோட அவ்வளவுதான் மானா போதும், எல்லா நிர்வாகியை தூண்டி விட்டு நான் போன் பண்ணும் போதெல்லாம் யாரு யாருன்னு கேட்டு என்ன டார்ச்சர் பண்ணாத, இதோடு நிறுத்திக்கோ, இல்லைன்னா வேற மாதிரி ஆயிடும்ட்டு தகவல் பரிமாறுவதற்காக ஓப்பனா சொல்றாருங்க. கேமரா ஓடி நிற்கும் தெரிஞ்சோம். இப்படி இருக்குது இவங்க கட்சியோட லட்சணம். சோறு கூட போட்டுக்கு ரெடியா இருக்கப்பா, உனக்கு ஓட்டு கேட்டு நீங்க வந்துடாதன்ட்டு ஒரு பக்கம் மக்கள், இன்னொரு பக்கம் இவங்க கட்சிக்குள்ளவே இவ்வளவு உட்பூசல், குளறுபடி, குழப்பம். இதற்கு நடுவில் பாருங்க, இந்த கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு அதனால கொள்கையை பத்தி ஏதோ சொன்னாரு நம்ம ஆளுமை அவர்கள்.
கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும்.
இந்த வாரம் அதே கொள்கை,
கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற.
மறுபடியும் போன வாரம் அந்த கொள்கை,
2026 பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி இல்லை, உறுதிபட சொல்கிறேன்.
மறுபடியும் இந்த வாரம் அதே கொள்கை.
கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும்.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா.
ஒரே கொள்கைன்னு சொல்லுவோம். ஆனா அப்படி ஒரே கொள்கைன்னு சொல்ற அந்த கொள்கையை பல கூறுகளாக கூறு போட்டு அந்தந்த சமயத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கொள்கையை பாருங்க கூட்டு வச்சிருவோம்.
தெளிவா பேசிட்டாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
ஒருவேளை இந்த கொள்கையை பாருங்க கூறு போட்டு கூட்டு பொரியல் பண்ற அந்த இடத்துல மிச்சம் மீதி கொஞ்சோண்டு எங்கேயாவது விட்டு போயிருந்ததுன்னா அதையும் காலி பண்றதுக்கு தற்குறி மலை தயாரா இருக்காது. ஏயா அது எப்படி? மாநில தலைவராக நீங்க பொறுப்பு ஏற்ற கையோட முதல் வேலை என்ன பண்ணீங்க? ஷோரூம்க்கு போயிட்டு ஒரு ஜோடி செருப்பா வாங்கி வந்து எனக்கு பரிசா கொடுக்குறீங்க. அதாவது திமுக கட்சியை நான் ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை நான் காலில் செருப்பே போட மாட்டேன்ட்டு அப்ப சொன்னேன். ஆனா சொன்ன மறுநாளே நான் செருப்பு போட்டு சுத்திந்தா அப்படின்ற ஒரு உண்மை. நான் போட்டு இருக்கிற செருப்போடு இருந்து போட்டோம், தப்பு கிடையாது. இருந்தாலும் பாருங்க எல்லாருக்கும் தெரியுற மாதிரி உன் சபதத்தை முடிச்சுட்டு இங்க இருந்து போப்பான்னு சொல்லி ஒரு ஜோடி செருப்பா வாங்கி எனக்கு பிரசன்ட் பண்றீங்க. இதை பார்க்கும் பொழுது என் மனசுக்குள்ள பழைய செல்வாக்கு திரைப்படத்துல வந்த டைலாக்கு, தற்குறி மலைக்காகவே ஸ்பெஷலா ஊருக்குள்ள ஓடி நிற்கிற மீம்ஸ் டைலாக்கு,
செருப்பால ஒரு அடி அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, செருப்ப கையில கொடுத்து அப்பப்ப நீயே அடிச்சுக்கன்னு சொல்லாம சொல்லிட்டு போயிட்டாளே.
அதுக்காகவாது என் தூக்கத்தை தொலைக்கிற இந்த மீம்ஸ் வந்து போற அந்த தொல்லைக்காகவாது உங்களை தொலைச்சு கட்டாம விட மாட்டேன்னு சொல்லி தான் பாருங்க தற்குறி மலை இதை போல தூண்டி விட்டுனுக்காருன்ட்டு நாங்க சொல்றாங்க, அவங்க கட்சிக்குள்ள தான் சொல்றாங்க. பிஸ்கே ஜேபி கட்சியே இதை போல எந்த சமயத்துல எப்போ ரெண்டா மூணா நாலா உடையோன்னு தெரியாத அளவுக்கு பயந்து பயந்து போயிட்டு ஓட்டு கேட்கறதுக்கு மக்கள்கிட்ட போயிருக்கிறாங்க. இப்பேற்பட்ட ஒரு கட்சியை எதற்காக கூட்டணி வைத்துக் கொண்டுதான் உருளுவேன்ட்டு ஆளுமை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடம் பிடிக்கிறாருங்க. நாங்கெல்லாம் தோக்க வேண்டிய ஆளா? 25 வருஷமா நான் முடிசூடாத மன்னனாக இருந்தேன். நான் யாரால தோத்தேன்?
யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த. யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த. பிஜேபி இல்லனா நான்லாம் நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதியில ராயபுரத்துல 40,000 சிறுபான்மையின மக்கள், 40,000 ஓட்டு இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள். தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா 2019 சரி 2021 சரி நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால.
நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால.
இது கம்மிங்க. அடிமானத்துக்கு சொந்தமாக இருக்கிற அந்த மானஸ்தருக்கு துணையாக இருக்கிற மான தூண்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப கம்மி. அடுத்தடுத்து வரிசையா 1 2 என்று வரிசைப்படுத்தி பேசுங்கள் பார்க்கலாம்.
பிஜேபியோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. பிஜேபியோடு இப்போதும் கூட்டணி இல்லை, எப்போதும் கூட்டணி இல்லை.
பத்தல, அடுத்து
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று முதல் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தும் விலகிக் கொள்கிறது என்ற
பத்தல, அதற்கடுத்து
ஆனா இன்றைக்கு பிஜேபியுடைய மதவாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்க அம்மா வழியில் இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் முடிவெடுத்து இன்னைக்கு வந்திருக்கிறார்.
இன்னும் கொஞ்சம் தூக்கலாம் எக்ஸ்ட்ரா.
நாங்க இனிமேல் செத்தாலும் பிஜேபி பக்கமோ அல்லது சிறுபான்மை மக்கள் எதிராக இருக்கிற யாரு கூடயுமே சேர மாட்டோம் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் மட்டுமா அடிச்சு சொன்னார் 3 தடவை சத்தியப்பிரமாணம் எடுத்து. ஆளுமை அவர்கள் என்ன சொன்னாரு? வருகின்ற 2024 தேர்தலில் மட்டும் கிடையாது, வரப்போற சட்டமன்ற தேர்தலிலும் கூட பிஸ்கே ஜேபி கட்சியுடன் கூட்டணியில் இல்லை என்பதை
அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன். உறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, இல்லை, இல்லை.
ஆணித்தரமாக அடித்து கூறுகிறேன். இனிமே ஜென்மத்துக்கும் அந்த கட்சி பக்கமே போமாட்டேன்னு சபதம் எடுத்த நம்ம ஆளுமை அவர்கள் எதற்காக இதை போல ஒரு கட்சி, அதாவது சோறு போட்டு கூட தயாராகிற, உனக்கு ஓட்டு கேட்டு இங்க வந்துடாதப்பான்னு மக்களே பார்த்து பயந்து ஓடக்கூடிய அந்த கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு வந்தா ராஜாவாகத்தான் வருவேன்ட்டு அடம் பிடிச்சி அந்த கட்சியோட கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? அதோட விட்டா பரவாயில்லையே. கூட்டணி ஆட்சி ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டில் அமைய போற 2026 ஆட்சியே கூட்டணி ஆட்சி, பாதி பங்கு எங்களுக்கு தான் இருக்குதுன்ட்டு ஒரு பக்கம் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு. இன்னொரு பக்கம் வேணும்னே பாருங்க வெறுப்பேத்தத்துக்காகவே தற்குறிமலை என்ன சொன்னாரு?
அண்ணா, நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியில எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான்.
இதுக்கு அமித்ஷா அவர்களே மேலுன்ற வகையில எப்படி தூக்கி பிட்ட போட்டார் பாத்தீங்களா? ஏங்க கூட்டணி ஆட்சியா? எங்களை கேட்டா பிஸ்கே ஜேபி கட்சி தான் தமிழ்நாட்டுல வருதுன்ற நான்.
வீட்டு பஞ்சாயத்தை தீர்க்க முடியல, இவன் ஊர் பஞ்சாயத்தை தீர்க்க போறானா?
என்னப்பா நம்ம ஓட்டு போட்டா அதிமுக போடுற ஓட்டு ஒட்டுமொத்தமா பிஸ்கே ஜேபி கட்சி தான் போதா? அவங்க தான் ஆட்சி உட்கார போறாங்களா?
எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான்.
அப்ப நம்ம ஓட்டே போடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் ஒட்டு மொத்தமா மக்கள் மனசுல வரணும். அப்படி வந்து நான் இல்லாத இந்த கட்சி ஏற்கனவே பாருங்க, நான் இருக்கும்போதும் ஒரு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு துப்பு கிடையாது, இருந்தாலும் சுத்தமா இருக்க இருக்க அதல பாதாளத்துக்கு இந்த கட்சி போகணும், அதுதான் என்னோட லட்சியம்ன்ட்டு அந்த லட்சியத்தை வச்சுதான் உண்டுனுக்காரு அப்படின்னு நாங்க சொல்லலைங்க. 4 கோடியார் அவர்கள் தான் வருத்தப்பட்டு சொல்றாரு. அந்த வருத்தத்தின் காரணமாக தான் ஒரு பக்கம் என் கட்சிக்குள்ளவே என்ன யாருன்னு தெரியல, யார்கிட்ட போன் பண்ணி கேட்டாலும் யாருப்பா நீன்னு கேட்கறாங்கன்னு அதே இடத்துல என்ன சொல்றாரு, நம்மோட இலக்கு 2026 தேர்தல் அல்ல, குறவு 2029 தேர்தல், நாடாளுமன்ற பொது தேர்தல் வருது இல்லைங்களா, அதுதான் நம்மளோட இலக்குன்ட்டு வேற மாதிரி உருட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா தெரிஞ்சு போச்சு நமக்கு, தெரிஞ்சோ தெரியாமலோ போட்டு இருந்த அந்த கொஞ்சம் ஓட்டை கூட சுத்தமா தற்கொலை மலை கெடுத்துருவாரு, நம்மளுக்கு ஓட்டே விழாது. அதனாலதான் இப்பவே பாருங்க ஒரு பிட்டை தூக்கி போட்டாரு. 2026 தேர்தல் நம்மளோட இலக்கு அல்ல, 2029 தேர்தல் தான் நம்மளுடைய இலக்குன்ட்டு. அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு பக்கம் நான் தனித்து ஆட்சி அமைக்க போறேன்ட்டு நேற்றுக்கு கூட சொன்னாரு ஆளுமை அவர்கள்.
2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை இது கூட்டணி பெறும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றி பெறும், தனித்து ஆட்சி அமைக்கும். ரைட்.
சொன்னாருங்களா? தனித்து ஆட்சி அமைப்பேன்னு சொன்னார். ஆனா எந்த இடத்துல ஆட்சி அமைப்பேன்னு சொன்னாரா? சொல்லல. அவங்க கட்சி உள்ள கூட பாருங்க தனித்து ஆட்சி அமைச்சு உட்காந்து பாருங்க. இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியா? அப்படிலாம் கிடையாதுங்க. அவர் சட்டமன்றத்துல உட்கார்ற ஆட்சியை தான் சொல்றாங்க, நான் தனித்து ஆட்சி அமைக்க போறேன்ட்டு. சரி, எப்படி ஆட்சியில போய் உட்காருவாங்க? அதுவும் தனித்து. இப்பவே சொல்லிட்டாங்க, ஆட்சி அமையுதோ இல்லையோ, அமைகிற பட்சத்துல பாதியா உடைச்சி பிரிச்சு எனக்கு கொடுத்துடணும்னு சொல்லி கூட்டணி ஆட்சி தான் நடக்க போகுதுன்ட்டு. அப்படி இருக்கிற அந்த கூட்டணி ஆட்சிக்குள்ள இவர் எப்படி தனித்து ஆட்சி அமைச்சு போய் உட்காருவாரு? ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் பிஸ்கே ஜேபி கட்சி 20 சீட்டு கேட்டு வாங்கி 4 சீட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ பாருங்க ஜெயிச்சிட்டாங்க. எப்படியோ விழுந்த ஓட்டா அப்படி இப்படின்னு பண்ணி இப்ப பாருங்க 35 சீட்டு கேட்கறாங்களாமே 2026ல. 20 சீட்டு கொடுத்தே பாருங்க 4 சீட்டுக்கு மேல அவங்களால ஜெயிக்க முடியல. அதுவும் அதிமுக விழுந்த ஓட்டின் மூலமாக. இப்ப 35 சீட்டு கேட்கறாங்க. 35 சீட்டு கொடுத்து 35 இடத்துல நிக்கிற பட்சத்துல எத்தனை இடத்துல ஜெயிப்பாங்க அப்படின்னு கணக்கு போட்டுட்டு கூட்டணி ஆட்சின்னு சொல்ற இந்த இடத்துல தான் பாருங்க தட்டாலும் உள்ள வந்து ஏன் சோறு கூட சாப்பிட்டு போங்க ஐயா, ஆனா ஓட்டு கேட்டு இந்த பக்கம் தலை வச்சு படுத்துறாதீங்கன்ட்டு ஓப்பனா சொல்றத இப்படியா போட்டு உடைப்பாங்கன்ட்டு இன்னொரு பக்கத்துல போயிருக்குது. ஏன் இப்படி வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்ற மாதிரி கேமரா மூலமாக கேமராவை மூலதனமாக்கி கேமராவை வைத்து விளம்பரம் தேடியவன் அதே கேமரா மூலமாகவே அடியும் வாங்குவான். இவங்க விதைச்ச அந்த கேமரா விளம்பரம் தமிழ்நாட்டுல ஒரு பார்ட்ல ஓடிந்தது. அடுத்த பார்ட் இவங்க விதைச்ச அதே கேமரா விளம்பரம் பாருங்க, அதே கேமரா மூலமாகவே இவங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு ரெடியாகுது. இவ்வளவு குழப்பத்துக்கு நடுவில் உள்ள ஒரு பிஸ்கே ஜேபி கட்சியை கூட்டணி வைத்துக் கொண்டு ஒரு பக்கம் பாருங்க ஆளுமை அவர்கள் தனித்து ஆட்சி அமைக்க போறதா அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் தனித்தெல்லாம் கிடையாதுப்பா, கட்சியை ரெண்டா வெட்டி ஏற்கனவே செஞ்சாச்சு இல்லைங்களா, கட்சி மூலமாக வருகின்ற ஆட்சியை ரெண்டா வெட்டி சட்டமன்றத்தை பங்கு போட்டு கூறு போட்டு கூட்டணி ஆட்சி தான் உட்கார போறோம்ட்டு பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சி கனவு கண்டுக்கிறாங்க. எல்லாம் கனவுல மண்ணள்ளி தூக்கி போடுற மாதிரி சோறு ஓட்டுன்னு இவரு போட்டு உடைக்கிறாரு. இப்படி அநியாயத்துக்கு ஒட்டு மொத்தமா போய் நிற்கிற இதே போன்ற விஷயத்தை ஒட்டுமொத்தமா நீங்க கூட்டி கட்சி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.